ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காஷ்மீரில் இன்றைக்கி நம்ம வீடு தோட்டத்தில் வந்து பாலக் வந்து விதைக்க போகிறோம். அதுக்காக நான் இடத்த வந்து காலையிலேயே நல்லா உழுதுட்டேன். ஏன்னா எங்ககிட்ட வந்து டில்லர் கிடையாது அப்படிங்கிறதுனால கையில் தான் உழுதாகணும். கையில் எப்படின்னா இங்கே தெரியுது பாருங்கள், இதை வந்து இங்கே உள்ளவங்க டொங்கூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம இந்த மாதிரி கொத்தி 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 இடத்த வந்து நீட்டாக வந்து நான் காலையிலேயே செட் பண்ணி வச்சுட்டேன். ஏன் நான் காலையிலேயே உழுதேன் அப்படின்னா, நம்ம காலையிலேயே இதை இடத்த வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா இடத்துல ஏற்கனவே உள்ள பச்சை கிராஸுங்க, அதாவது பச்சை புல் வந்து இந்த மாதிரி காஞ்சிருங்க. அதுக்காக தான் காலையிலேயே உழுகிறது. இப்போ நான் காலையிலேயே வந்து இதை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டனால இப்போ ஓரளவுக்கு வந்து கிராஸ் எல்லாம் வதங்கி போயிடுச்சு. இன்னும் வந்து இது முடிய போகிறது கிடையாதுங்க. நம்ம வந்து சீசர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சீசரை வச்சு காலையில் உழுத இடத்த நல்லா லெவல் பண்ணிட்டு வதங்கின கிராஸ் எல்லாத்தையும் தூர தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமாவும் ஒரு வாட்டி நல்லா நீட்டாக வந்து லெவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பாலக் விதைகளை வந்து நம்ம இடத்துல வந்து விதைக்க முடியும். இந்த ப்ராசஸை தான் இன்னைக்கு வந்து நீங்கள் வீடியோவாக பார்க்க போறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுதாங்க இன்னைக்கு நம்ம க்ளீன் பண்ண போகிற இடம். இது வந்து ஏற்கனவே உருளைக்கிழங்கு விதைச்ச இடம், அதனால வந்து உருளைக்கிழங்கு வந்துட்டே தான் இருக்கும். இது நம்ம எப்படியும் வந்து ஒரு 3 வாட்டியாவது இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணணுங்க. நான் இப்போ ஒரே ஒரு முறை தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் க்ளோஸ் அப்லேயே வச்சு காட்டுறேன், உங்களுக்கு அப்பதான் புரியும். இந்த சீசரை வச்சு நான் ஒரே ஒரு வாட்டி தாங்க அரிச்சு இந்த காஞ்ச கிராஸ் எல்லாத்தையும் நான் எடுக்கிறேன். இதே மாதிரியேங்க நம்ம 3 அல்லது 4 வாட்டி வந்து இடத்த சீசரை வச்சு அரிச்சு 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 க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இடத்த வந்து நல்லா பிளெயினா வந்து மேக் பண்ணி அதுக்கப்புறமா தான் பாலக் விதைகளை வந்து நம்ம விதைக்கணும்.
பாலக் விதைகளை விதைக்கும் போது நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்க, நம்ம விதைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மண் வந்து நல்லா நீட்டாக வந்து நம்ம லெவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பாலக் விதைகளை வந்து விதைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம விதைச்சதுக்கு அப்புறமா கிராஸ் வந்து ஈஸியாக வளர்ந்துரும். நம்ம நிறைய கிராஸ் இங்கே பாருங்க, இப்போ நம்ம கிராஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரியே வச்சு நம்ம பாலக் விதைகளை வந்து ஈஸியாக தூவி விட்டுறலாம். தூவி விட்டதுக்கு அப்புறமாவும் வேலை வந்து நமக்கு தான். அதுக்காக தான் விதைக்கிறதுக்கு முன்னாடியே சாயில வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு விதைச்சோம் அப்படின்னா இந்த கிராஸ் எல்லாத்தையும் இங்கே பக்கத்தில் உள்ளவங்க இருக்காங்க, அவங்க வீட்டு மாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு விதைச்ச இடங்க, அதனால இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு தான் வந்துட்டே இருக்காங்க. காஷ்மீரை பொறுத்த வரைக்குங்க ஒரு வருஷத்துக்கு தேவையான காய்கறிகளை வீட்டிலேயே வந்து விளைவிச்சு எடுத்துருவாங்க. வெளியே வந்து ஒரு ரூபா கொடுத்து கூட வெளியே வந்து வெஜிடபிள்லாம் வாங்க மாட்டாங்க இங்கே உள்ளவங்க. இப்போ அதனால நானுமே வீட்டிலேயே வந்து காய்கறிகளை வந்து விளைவிச்சு எடுத்துடுறது. நான் ஒரு பேஸ்கெட் ஃபுல்லாக கிராஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். இப்போ கிராஸை வந்து அங்கே கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடலாம். வந்துட்டு நம்ம திரும்பவும் சீசர் வந்து அரைச்சி திரும்பவும் கிராஸ் வந்து கலெக்ட் பண்ணலாம். நம்ம இப்போ இந்த சீசர் வச்சு அரிக்கிறோம்ல, அந்த சமயத்தில் அரிக்கும் போது மண் வந்து ஒரு பக்கம் அப் அண்ட் டவுன் வந்து இருக்க தான் செய்யும். நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா மண்ணை வந்து லெவல் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிரும். செகண்ட் ரவுண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இப்போ கிராஸ் வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம இதில் உள்ள கிராஸை மட்டும் தனியாக வந்து எடுத்துடலாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணோம் பார்த்தீங்களா, ரெண்டாவது வாட்டி சீசர் வச்சு க்ளீன் பண்ணையில் இதில் மண்ணும் வந்து சேர்ந்து தான் வரும். இந்த மண்ணுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ண போகிறது இல்லை. நம்ம அங்கே கொண்டு போய் கொட்டுவோம்ல கிடங்கு மாதிரி, அந்த கிடங்குல மண் வந்து தனியாக கீழே வந்து போயிடும். கிராஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த கிராஸை தான் இங்கே பக்கத்தில் உள்ளவங்க அவங்க வீட்டு கவுக்காக எடுத்துகிட்டு போவாங்க.
இப்போ வந்து இதை கொட்டிட்டு நம்ம திரும்பவும் நம்ம மூணாவது ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. மூணாவது ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணையில் அப்படியே அதுக்கு ஆப்போசிட் இடத்துல இருந்து முன்னாடி வந்து கொண்டு வரணும் மண்ணை. பாருங்க, நான் கையாலேயே வந்து நீட்டாக சுத்தம் பண்ணேன். ஒரே ஒரு பாக்ஸ் இடம் வந்து எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு. இப்போ தேர்ட் ரவுண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேர்ட் ரவுண்டு சீசர் ஒர்க்கு வந்து அங்கே தெரியுது பாருங்களேன், மண் வந்து கொஞ்சம் குமியலாம், அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க. நான் இன்றைக்கி ஒரே ஒரு பவுச் பாலக் விதைகள் தான் இங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறேன். அதனால் இந்த இடம் வந்து போதுமானது. இப்போ நம்ம ஆப்போசிட் இடத்துல இருந்தால் நம்ம மண்ணை வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படி நம்ம ஆரம்பிக்கையிலேயே இந்த மண் நமக்கு தெரியும் அப் அண்ட் டவுனாக இருக்க இடம் எதுன்னு. அப்படி அப் அண்ட் டவுனாக இருக்க இடத்துலையும் மண்ணை வந்து சரி சமமாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுணுங்க.
இப்போ நம்ம பாலக் விதைக்கிறோம் இல்லையாங்க, இந்த இடத்த வந்து நம்ம பார்டர் மாதிரி 4 பக்கமும் சின்ன ஒரு அணை மாதிரி கட்டி வைக்கணும். ஏன் அந்த மாதிரி நம்ம கட்டி வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் பாலக் செடிகளுக்கு தேவையான தண்ணி ஊற்றுறோமோ அந்த தண்ணி வந்து அப்போ தான் உள்ளேயே வந்து கிடக்கும் கொஞ்ச நேரம் தங்கி. அதுக்காக தாங்க இந்த மாதிரி மேக் பண்ணுறோம். நீங்கள் பாருங்களேன், இந்த மாதிரி நம்ம சீசர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே இந்த மாதிரி இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த வேரோட உள்ள கிராஸை வந்து நம்ம கையை வச்சு ரிமூவ் பண்ணிடலாம். இருங்க நான் காட்டுறேன். சீசரை வச்சு ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா மண்ணும் சேர்ந்து வரும். அதே மாதிரிங்க நான் எதுக்காக க்ளவுஸ் போட்டு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம சீசர் அப்புறம் சொன்னேன்ல இந்த பெரிய மம்மட்டி மாதிரி உள்ளது எல்லாமே இரும்பு அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் கையில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இன்ஃபெக்ஷன் அப்படின்னா கை வந்து மரத்து போன மாதிரி இந்த தோல்லாம் ஒரு மாதிரியாக கடினமாக போயிடும். அதே மாதிரி சில நேரங்களில் ரத்தமே வர ஆரம்பிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஒர்க் பண்ணுற கைகளில் மட்டும் இந்த சீசரெல்லாம் நம்ம வலது கையால் தானங்க பிடிச்சி நம்ம மண்ணெல்லாம் கொத்தி விடுறோம். அதுக்காக மட்டும் இந்த க்ளவுஸ் வந்து நான் போட்டுக்கிறது. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி கிராஸ் வந்து எடுத்து, இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம மம்மட்டியை வச்சு கொத்தி அதுக்கப்புறம் சீசர் வச்சு அரைச்சு, இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம மம்மட்டியை வச்சு கொத்தி சீசரை வச்சு அரைச்சு நம்ம சாயில் வந்து ரெடி பண்ணி பாலக் விதைகளை போடுறது கொஞ்சம் இதாக இருந்தாலும் அந்த கீரைகள் எல்லாம் பறிக்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. சொல்ல சான்ஸே இல்லைங்க, அதை அனுபவிச்சு பார்த்தா தான் புரியும். இந்த மாதிரி நீட்டாக பிளேன் ஆக்கி விட்டுட்டா நல்லா இருக்குங்க பார்க்கையிலேயே. இப்போ அந்த சைடு போய் அந்த கிராஸையும் ரிமூவ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த ஒரு பாக்ஸையும் நல்லா நீட்டாக கிராஸுக வந்து இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தமாக வந்து மேக் பண்ணி முடிச்சிட்டேன். நான் சொன்னேன் இல்லையாங்க, ஒரே ஒரு பாக்கெட் பாலக் அப்படின்னு. இந்த ஒரே ஒரு பாக்கெட் பாலக் தான் நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல வந்து விதைக்க போகிறோம். பாலக் விதைச்சதுக்கு அப்புறமா தண்ணி விடுறது கட்டாயம் வந்து முக்கியங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாலக் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நான் காட்டுறேன் பாருங்க எப்படின்னு.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ பாலக் விதைகளை இதோ இந்த மாதிரி தூவி தூவி விட்டு நல்லா ஃபுல் பாக்ஸும் வந்து ஒரு இடத்துல மட்டும் கவர் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா தூவி ஸ்ப்ரெட் பண்ணி விடணுங்க. இப்போ இந்த சைடு வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நான் எல்லா இடத்துலையும் நல்லா நீட்டாக வந்து எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி தூவி விட்டுட்டேன். நான் இந்த மாதிரி தாங்க எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி தூவி விட்டுட்டேன். இப்போ தூவி விட்டதுக்கு அப்புறமாவும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, விதைகளை வந்து தூவி விட்டாச்சு. தூவி விட்டதுக்கு அப்புறமாவும் இன்னொரு முக்கியமான வேலை வந்து இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலக் விதைகளை வந்து நம்ம தூவி விட்டுட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம்னு வைங்களேன், காஷ்மீரில் வந்து காக்கைகள் அதுக்கப்புறமா மைனா வந்து இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம இந்த பக்கமாக உள்ளே போயிடுவோம், அவங்க வந்து இந்த விதைகள் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ அதனால இந்த மாதிரி கையை வச்சு விதைகளை வந்து மூடுற அளவுக்கு லேசாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருணுங்க. அவங்களோட கண்ணுக்கு வந்து தெரியாது. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக பறவைகள் கண்ணுக்கு வந்து தெரியாது. அதுக்காக தான். ஃபைனலாக வந்து எல்லா விதைகளையும் நீட்டாக வந்து மூடி விட்டாச்சு. இதோடு வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் உங்கள் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.